Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு 4 வயசு குழந்தைக்கான பாவாடை ரொம்ப சுலபமாக எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ துணி எடுக்கலான்னு பார்க்கலாம். இடுப்புனுடைய சுற்றளவு 24 இன்ச். அதை 3 நம்ம டிவைட் பண்ணோம்னா 72 இன்ச் வரும். 72 இன்ச் கூட 2 இன்ச் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 74 இன்ச் அளவுக்கு அகலத்தில் துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கர்ட்டோட லென்த்து வந்து 23 இன்ச். அது கூட 2 இன்ச் வந்து மேலே நம்ம பெல்ட் கொடுக்கறதுக்காக மைனஸ் பண்ணுவோம். பெல்ட்டை ஸ்கர்ட்டோட அட்டாச் பண்ணுறதுக்காக அரை இன்ச் அளவு மேலே வந்து இடம் கொடுப்போம். கீழே 1.5 இன்ச் அளவு மடித்து தைக்கிறதுக்காக இடம். 2 இன்ச் மைனஸ் பண்ணணும், 2 இன்ச் வந்து நம்ம திரும்ப கூட்டணும். அதனால் அப்படியே ஃபுல் லென்த் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பெல்ட் எடுப்போம். அதனுடைய விட்த் எவ்வளோ இருக்குன்னா மேலே பாவாடை எந்த இடத்துல கட்டுறோமோ அந்த இடத்தோட விட்த் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 22 இன்ச், அது கூட ஒரு 2 இன்ச் சேர்த்து 24 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து பெல்ட் அகலத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 74 இன்ச் அகலத்துக்கு கிளாத் வந்து 1.5 மீட்டர் கிளாத் வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. இதில் நான் லைனிங் கிளாத் கொடுக்குறேன். 1 மீட்டர் அளவு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத் வந்து 21 இன்ச் பாவாடையோட நீளம், அதை விட ஒரு 3 இன்ச் கம்மி பண்ணி லைனிங் கிளாத்தோட நீளத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தைக்கணும்னு தைக்கலாம், இல்லைன்னா தனித்தனியாக நீங்கள் ரெண்டுக்கும் சுருக்கம் கொடுத்து அட்டாச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இது உங்களுக்கு புரியலன்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதேமாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம வந்து சேர்த்து ரெண்டு கிளாத்லேயும் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கம் பின்பக்கம் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்த பின்னாடி ஒரு பீஸ்க்கு மேலே இன்னொரு பீஸை வச்சுட்டு ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டு பீஸும் அரை இன்ச் அளவு ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு திரும்ப கூட ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு சின்னதாக ஃபோல்டு பண்ணி இந்த ரா எட்ஜஸ்லாம் இல்லாத அளவுக்கு ஃபோல்டு பண்ணி இன்னொரு தடவை நான் தச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ப்ளீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம 2 மடங்கு அதிகமாக துணி வந்து எடுத்திருக்கோம். அப்போ 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கூட ப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து வச்சு எடுத்துக்கலாம். ப்ளீட்ஸ் வந்து ஒரே அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்து வச்சுக்கலாம். ப்ளீட்ஸ் பாதி அளவுக்கு வச்சுட்டு நம்ம இடுப்புக்காக கட் பண்ணி வச்சுருக்க பீஸை வச்சு செக் பண்ணிக்கலாம். வெஸ்ட் பெல்ட்டை விட 1 இன்ச் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக ப்ளீட்ஸ் வந்து நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே அளவு வர்ற மாதிரி ப்ளீட்ஸ் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ப்ளீட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சு எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் ஓப்பன் வச்சு தைக்கனாலும் தைச்சிக்கலாம். நான் இதில் வந்து மேலே எலாஸ்டிக் கொடுக்கறதுனால சைடில் ஓப்பன் வந்து கொடுக்கல. அப்படியே ரெண்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அப்படியே சைடில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பெல்ட்டுக்கான கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய அகலம் வந்து 24 இன்ச், நீளம் வந்து ஒரு 5 இன்ச் வர மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு 1/2 இன்ச் இடைவெளியில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துகிட்டு நம்ம பேண்ட்டுக்கெலாம் எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதேமாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த கிளாத்தை நான் எப்படி வைக்கேன்னு பாருங்கள். உள்பக்கமாக நல்ல பக்கம் வெளிப்பக்கமாக இருக்குது. கிளாத்தோட உள்பக்கம் வந்து இந்த மாதிரி உள்பக்கம் போகிற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபுல் ரவுண்டையும் நம்ம வந்து அரை இன்ச் இடைவெளியில் தைச்சி எடுத்துக்கலாம். தைக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து பின் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் ரவுண்டையும் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்க போகிறோம். வீடியோ பார்க்கிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு என்கரேஜாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு ஃபுல் ரவுண்ட்லையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அரை இன்ச் அளவு மட்டும் வச்சு நம்ம வந்து ஃபுல் ரவுண்டையும் தச்சு எடுத்தாச்சு.
இப்போ அந்த பெல்ட் பீஸை இந்த மாதிரி திருப்பிட்டு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கலாம். நல்லா திருப்பி விட்டுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே போட்டிருக்க தையல் மேலே வச்சு அந்த தையல் தெரியாத அளவுக்கு ஃபுல் ரவுண்டையும் நம்ம வந்து சுற்றி தைச்சி எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பக்கம் ஒரு 2 இன்ச் அளவு இடம் விட்டுக்கலாம், எலாஸ்டிக் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல் ரவுண்டையும் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம உள்ளே மடிக்கிற கிளாத் வந்து அரை இன்ச் அளவுக்கு மட்டுமே மடித்தோம்னா நல்லா பெர்ஃபெக்டாக நமக்கு வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். இந்த மாதிரி வச்சு அந்த எட்ஜில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 2 இன்ச் அளவு இடம் விட்டுட்டு ஃபுல் ரவுண்டையும் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம போட்ட தையல் மேலேயே வச்சு தைச்சிக்கலாம். அந்த தையல் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணிக்கலாம். எலாஸ்டிக் எவ்வளோ எடுக்கணும்னா நம்ம வெஸ்டோட விட்த் வந்து 22 இன்ச், அதிலேருந்து ஒரு 3 இன்ச் மைனஸ் பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்கிறதுனால ஒரு 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு எலாஸ்டிக் இந்த மாதிரி வச்சு தைச்சி எடுத்தாச்சு. அப்படியே ஸ்கர்ட் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு கீழே வந்து நான் கோல்டன் கலர் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும். சைடில் இந்த மாதிரி லட்கனும் கோல்டன் கலர் டோரியில் இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்து தைக்கும் போது அவங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. போன வீடியோவில் இதனுடைய டாப் எப்படி தைச்சோன்னு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயுமே குட்டி குழந்தைங்களுக்கான ட்ரெஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். இது ரொம்பவே அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. Thank you.